அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் விதியின் மூடப்பட்ட கதவுகளையும் திறக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வஜீஃபா. இந்த வஜீஃபாவை எல்லா தேவைகளுக்குமே நம்ம செய்யலாம். ஹலாலான தேவை எதுவாக இருந்தாலும், அது எப்படிப்பட்ட பெரியதாக இருந்தாலும் அனைத்தையும் உங்களுக்கு அது நடத்தி தரும். அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையானதை மனசில் நிறுத்திக்கிட்டு இந்த அமலை மட்டும் நீங்கள் நல்ல முறையில் முடிச்சிங்க அப்படின்னா அதிசயங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஆலிம்களின் நம்பிக்கையான ஒரு அமலாக இருக்குது. ஏன்னா அல்லாஹ் தாலா சத்தியமிட்ட வார்த்தை. இந்த வார்த்தையை சொன்னால் என்னுடைய அடியார்கள் கேட்குறத நான் கொடுப்பேன் அப்படின்னு சத்தியமிட்டு சொல்கிறான். அப்படிப்பட்ட வார்த்தையை நம்ம அதுவும் ஜம்ஜம் தண்ணியில் ஓதி அதற்கு பிறகு நம்ம வேண்டியதை கேட்டுட்டு நம்ம அந்த தண்ணீரை குடிக்கும்போது சுபஹானல்லாஹ் இரட்டிப்பு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அல்லாஹ் சத்தியம் இடக்கூடிய அந்த வார்த்தை என்ன? இந்த வஜீஃபாவில் நம்ம எதை ஓத போகிறோம் அப்படின்னா சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படிங்கிற இந்த வசனத்தை மட்டும் 41 முறை நீங்கள் ஓதி தண்ணியில் ஊதணும். இப்போ இந்த வஜீஃபாவை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வஜீஃபாவை எதுக்கெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். முதல்ல தீராத நோய் இருக்குது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கோ ஒரு நோய் இருக்குது அப்படின்னா இந்த வஜீஃபாவை செஞ்சு அந்த தண்ணீரை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். இன்னும் செல்வம் அதிகமாகணும், ரிசுக்கில் பரக்கத் கிடைக்கணும், ஒரு தொழிலில் வெற்றி கிடைக்கணும், அதிகமான லாபம் கிடைக்கணும், நஷ்டத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய தொழில் நல்ல வெற்றியை நோக்கி போகணும், இந்த மாதிரி ஏதாவது தேவைகள் இருந்தது அப்படின்னா, இன்னும் வேலை கிடைக்கணும், ஒரு இன்டர்வியூவில் நல்லா செலக்ட் ஆகணும், பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச திருமணம் நடக்கணும், மனசுக்கு பிடிச்ச குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது தேவைகள் இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்னும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவணும், இன்னும் விரும்பக்கூடிய நபருடைய அன்பு கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். இன்னும் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், இன்னும் நாங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை செய்யலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த வார்த்தைக்கு இருக்குது. எனவே எதை வேண்டுமானாலும் நீங்கள் கேட்கலாம். இன்னும் சின்ன பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் இந்த வஜீஃபாவை செஞ்சு அந்த தண்ணீரை அந்த பிள்ளைக்கு கொடுத்துட்டு வாங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னா அந்த தண்ணீரில் ஓதி நீங்கள் அந்த தண்ணீரை கணவனோ மனைவியோ குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் இருவருக்கு இடையில இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கும், அன்பு அதிகரிக்கும், அவங்க நல்ல குணமான ஒரு மனுஷங்களாக மாறிடுவாங்க. அல்லாஹ் தஆலா அவங்கள மாற்றிடுவான். அது சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி. இதை எதற்காக வேணும்னாலும் செய்யலாம். இப்போ தூரமாக இருக்காங்க, அவங்கள நாங்கள் விரும்புகிறோம், என்னுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கார், ஆனால் அவர் அன்பு இல்லாமல் இருக்கார், என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அந்த தண்ணீரை கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் அந்த தண்ணீரில் இதை ஓதி ஊதிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம் நடக்கணுமோ, எப்படிப்பட்ட அன்பு கிடைக்கணுமோ அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லிட்டு நீங்கள் அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடிங்க. ஏன் ஜம்ஜம் தண்ணீரை இதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, நம்மள பலருக்குமே தெரியும், ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும்போது நம்ம எதை கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும். நம்ம எதுவுமே ஓதாமல் ஜம்ஜம் தண்ணீரை நம்ம குடிக்க போகிறோம் அப்படின்னா கூட அதற்கு முன்னாடி நம்முடைய ஹாஜத்துக்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லிட்டு அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடித்தா கூட போதுமானது. ஆனால் நம்ம சிறந்த இந்த வஜீஃபாவை செஞ்சுட்டு நம்ம அதை குடிக்கும்போது சுபஹானல்லாஹ் மிகப்பெரிய அதிசயங்களை நம்ம பார்க்கலாம். எனவே யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்துக்காக காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்க எல்லோருமே இந்த வஜீஃபாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். வெறும் 3 நாள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அந்த அளவு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் பெரிய ஹாஜத்துக்களாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் 41 நாள் நீங்கள் இந்த அமலை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முதல்ல இந்த அமலை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கிட்டு கிப்லாவை முன்னோக்கி நீங்கள் தொழக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் அல்லது ஒரு முசல்லாவில் நீங்கள் அமர்ந்துக்கோங்க. அடுத்தது தரூத இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதுங்க. அடுத்தது சூரா ஃபாத்திஹாவை முழுவதுமாக நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு இஸ்திகஃபார் 3 முறை ஓதுங்க. அதற்கு பிறகு ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் 41 முறை நீங்கள் ஓதிட்டு எதிரில் இருக்கக்கூடிய ஜம்ஜம் தண்ணியில் ஊதுங்க. நீங்கள் ஜம்ஜம் தண்ணி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் சாதாரண தண்ணீரை கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் ஜம்ஜம் தண்ணீர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். 41 முறை இந்த வசனத்தை ஓதி அந்த தண்ணியில் ஊதிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லணும். இதுதான் இந்த வஜீஃபாவினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்கள் மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. அந்த தண்ணியை குடிக்கும்போது அல்லாஹ்வே எனக்கு இந்த ஹாஜத் இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கணும், எனக்கு நோய் இருக்குது, அல்லது என்னுடைய பிள்ளைக்கு இந்த நோய் இருக்குது, அது சரியாகணும்னு நான் ஓதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் ஊதிட்டு நீங்கள் இதை யாருக்கு வேணும்னாலும் கொடுக்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், இன்னும் கோபமாக இருக்கிறவங்களுடைய கோபம் குறையணும் அப்படிங்கிறதுக்காகவும் கொடுக்கலாம். இதை யார் ஓதி வேணும்னாலும் யாருக்கு வேணும்னாலும் கொடுக்கலாம். சில அமல்கள்லாம் நமக்கு நாமளே ஓதி குடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது அந்த மாதிரி கிடையாது. இது யாருக்காக வேணும்னாலும் செய்யக்கூடிய ஒரு வஜீஃபா தான். அதனால் இந்த தண்ணீரை நீங்கள் ஓதி வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் இறுதியாக 3 முறை தருத இப்ராஹிம் சலவாத்து ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு அந்த இடத்த விட்டு நீங்கள் எழுந்துக்கலாம். இது எதற்காக வேணும்னாலும் செய்யலாம். நீங்கள் கடனில் இருக்கீங்க, எனக்கு இந்த 40 நாளில் எனக்கு கடன் லேசாகணும் அப்படின்னாலும் நீங்கள் நியத்து வச்சு ஓதலாம். அல்லது நாங்கள் ஒரு விஷயத்துக்காக பெரிய அளவில் பணம் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் உங்களுக்கு அது அல்லாஹ்வின் மூலமாக ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைச்சி போயிடும். இன்னும் நோய்கள் நீங்கிறதுக்கு இது ரொம்ப அற்புதமானது அப்படின்னு சொல்லப்படுது.
எனவே எதுவாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும், பணமாக இருந்தாலும், ஆரோக்கியமாக இருந்தாலும், இன்னும் அழகுக்காக கூட நீங்கள் இதை ஓதலாம். என்னுடைய முகத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, என்னுடைய உடலில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சி இந்த வஜீஃபாவை செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அழகையும் ஆரோக்கியத்தையும் அன்பையும் அமைதியையும் தருவான். இது அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு வஜீஃபா தான். எனவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வஜீஃபா. ரொம்ப எளிமையாக செய்யணும், ரொம்ப பவர்ஃபுல்லாக செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வஜீஃபா போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வஜீஃபாவை நல்ல முறையில் நீங்கள் நிறைவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. அது மட்டுமல்ல, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.